Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது சென்ட் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த எழுபத்தி ஒம்பது சென்ட்டுக்கு வந்து ரோடு பேஸே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குது. ரெண்டு எண்டில் ரோடுங்க. ஒரு எண்டில் வந்து பிஏபி வாய்க்கால், மூணு அருதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குது. ஒரு எண்டில் மட்டும்தான் பக்கத்து காட்டுக்கிற பாகம் வருமுங்க. செப்பரேட்டாக அருமையான ஒரு தென்னந்தோப்பு ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டருக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மிக அருகில் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்தும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் ஊருங்க. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அழகாக ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி எண்பது சென்ட்டில் வந்து பகுதி வந்து வளர்த்தி மரமும் பகுதி வந்து கன்று மரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. டாக்குமெண்ட்டுக்கு வந்து எழுபத்தொம்போது சென்ட்டுங்க. அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொண்ணூறு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட வந்துடுதுங்க. அழகான ஒரு பூமி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி வந்து ஹைட்டாக தான் இருக்கும், குழியாக இருக்காதுங்க. அருமையான பூமி, சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவை அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டாலே போதுங்க. வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. இந்த எழுபத்தொம்போது சென்ட்டுக்கு இவ்வளோ ரோடு பேஸ் வந்து எங்கேயுமே அமையாதுங்க. அதுவும் வடக்கு கிழக்கு கார்னராக அமைஞ்சிருக்குது. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் பராமரிப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனி டாக்குமெண்ட்டாக இருக்குது. பக்கத்து காட்டிலிருந்து இந்த காட்டுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து போர் போட்டு சர்வீஸ் வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட் தான் சொல்கிறாங்க. ஏரியா வந்து நீங்கள் நேரில் நேரில் வந்து ஒரு தடவை பாருங்கள். அந்த அளவுக்கு ஒர்த்தான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து எண்பதனாயிரம் ரூபா வந்து ஒரு சென்ட்டு வந்து எண்பதாயிரம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நம்ம வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது சென்ட்டும் சேர்த்து அப்படியே நம்ம வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம முடிச்சு கொடுத்துடலாமுங்க. அறுபத்தி மூணு ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நம்ம அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம ஃபைனலாக முடிச்சு கொடுக்கலாமுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். டாக்குமெண்ட்லாம் வந்து வெரி கிளியராக இருக்குது. ஊருக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிறனால இந்த ரேட்டு வந்து ஒர்த்தான ரேட்டுங்க. இங்கே பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஒரு ரூபா ஒன்னே காலுக்கு சேலாக இருக்குது. இது கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிற காரணத்தினால அந்த ரேட்டை கேட்குறாங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்குது. பொள்ளாச்சிக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள்.